ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
சிறு குறு வணிகர்களை பாஜக அரசு ஆணவத்தோடு அவமதிக்கிறது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் MSME தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் சமீபத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துரையாடினார். அதில் பங்கேற்ற கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அனைத்து பொருட்களுக்கும் ஒரே மாதிரியான GST வேண்டும் என்று ஜாலியான தொனியில் நிதியமைச்சரிடம் புகார் தெரிவித்தார். இந்த வீடியோ வேகமாக பரவிய நிலையில் அதை பகிர்ந்து பாஜகவை திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. பின்னர் தான் பேசிய கருத்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுகிறது என்று வேதனை தெரிவித்த ஓட்டல் உரிமையாளர் சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலாவை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்டார். தனியார் சந்திப்பில் அவர் மன்னிப்பு கேட்டது தொடர்பான வீடியோ வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. இது தொடர்பாக காங்கிரஸ் MP ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் அவமதிக்கப்பட்டிருக்கிறார். GST குறித்து கேள்வி கேட்பவர்களை பாஜக அரசு ஆணவத்துடன் அவமரியாதை செய்கிறது. ஆனால் தனது கோடீஸ்வர நண்பர் அரசு விதிகளை வளைக்க முற்பட்டால் அவர்களுக்கு பிரதமர் மோடி சிகப்பு கம்பளம் விரிக்கிறார் என்று சாடியுள்ளார். பண மதிப்பிழப்பு, GST ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டுள்ள நமது வணிகர்களை அவமரியாதை செய்வது கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்த ராகுல் காந்தி, GSTயை ஒரே விகிதத்துடன் எளிமைப்படுத்தினால் லட்சக்கணக்கான வணிகர்களின் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என்று வலியுறுத்தியுள்ளார். அதேபோல இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள திமுக MP Kanimozhi, பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டி மத்திய அரசும் மத்திய அமைச்சர்களும் தமிழர்களின் சுயமரியாதையை சீண்டாமல் இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.